பொதுவாக ramadhan இல் எல்லோருக்கும் பொதுவாக வரக்கூடிய ஒரு சந்தேகம் இது. அதாவது அந்த ஸகர் சாப்பிட்றோம் இல்லையா, அந்த ஸகர் சாப்பிட்ற நேரத்தில் எவ்வளோ நேரம் சாப்பிட்றது, அந்த உணவை நம்ம எவ்வளோ நேரம் எடுத்துக்கொள்ளலாம்? அதாவது வாங்க சொல்ல ஆரம்பித்த உடனே நம்ம சாப்பாடை நிறுத்தி கொள்ளணுமா, அல்லது வாங்க சொல்லி முடிக்கிற வரைக்கும், அந்த கடைசி வார்த்தையை அவர் முடிக்கிற வரைக்கும் நம்ம சாப்பிடலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி சந்தேகம் இருக்குது. இதை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க.
சஹருடைய நேரம் என்பதை பொறுத்தவரையில் அல்லாஹ் தஆலா அல் குர்ஆன் நமக்கு என்ன சொல்கிறான், நீங்கள் என்ன செய்யுங்க, சஹருடைய நேரம் வரைக்கும் நீங்கள் என்ன செய்யுங்க, உண்ணுங்க பருகுங்க என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அதாவது நோன்பு காலங்களில் நீங்கள் பகல் நேரங்களில் உண்ணவோ பருகவோ செய்யக்கூடாது என்று சொல்லிவிட்டு, குலு வஷ்ரபு ஹத்தா யத்தபய்யன லக்குமுல் கைத்தில் அபியல் மினல் கைத்தில் அஸ்வத், கருப்பு கயிறு கயிறிலிருந்து வெள்ளை கயிறு தெளிவாக தெரிகின்ற வரை நீங்கள் உண்ணுங்கள் பருகுங்கள் என்று அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். அப்ப இதுதான் சஹருடைய அந்த உணவை உண்பதற்கான நேரம். சுபுகை பொறுத்தவரையில் இரண்டு விதமாக இருந்து கொண்டிருக்கிறது. சுபுஹு சாதிக், சுபுஹுல் காதிப் என்று அதற்கு சொல்லுவாங்க. அதாவது உண்மையான விடியல், பொய்யான விடியல். அல்லாஹு தஆலா என்ன சொல்கிறான் என்றால், உங்களுக்கு அந்த உண்மையான விடியல் வருகிற வரைக்கும் நீங்கள் உண்ணுங்கள் பருகுங்கள். அது வந்துட்டுச்சுன்னா நீங்க என்ன செய்யணும், சாப்பிட்றதை நிறுத்திக் கொள்ளுங்கள். அதன் அடிப்படையில் சஹருடைய நேரங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் இருந்த ஒரு நடைமுறை என்னன்னு சொன்னா, இரண்டு அதான்கள் சொல்லப்படும். ஒன்று சஹர் உண்பதற்கான அதான், இன்னொன்று ஃபஜ்ருடைய வக்து வந்துவிட்டது என்பதை தெரிவிப்பதற்கான அதான். அதில் முதல் அதானை சொல்லுகிறார்கள் என்று சொன்னால் அந்த நேரத்தில் நம்ம சாப்பிடலாம், அதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் இரண்டாவது அதான் இருக்கிறது அல்லவா, அது ஃபஜ்ருடைய நேரம் வந்துவிட்டது என்பதை தெரிவிப்பதற்குரிய அந்த அதான். அந்த அதான் சொல்லிவிட்டால் அதற்கு பிறகு என்ன செய்யக்கூடாது, அதான் சொல்லுகிற போது சாப்பிடுவது என்பதும் அதான் முடிக்கிற வரைக்கும் நேரம் இருக்கிறது என்று எடுத்துக்கொள்வது என்பதும் கூடாத விஷயம். ஏனென்றால் இன்றைய காலத்தில் நம்முடைய சமூகத்தில் அதான் சொல்லப்படுவது என்பது, இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கு இரண்டு அதான்களுடைய நடைமுறை மிக குறைவாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி அதான் சொல்லப்படுகிற போது அந்த ஃபஜ்ருடைய உதயம் ஆனதற்கு பிறகுதான் இங்கே அதான் சொல்லப்படுகிறது. என்றால் நம்ம நேரத்தை என்ன செய்றோம், திட்டவட்டமாக நம்ம கணித்து கொண்டு அந்த நேரத்தில் தான் என்ன செய்றோம், அதான் சொல்லப்படுகிறோம் என்பதனால அதற்கு பிறகு அந்த நேரத்தை தாமதிப்பது என்பது நாம் நோம்புடைய நேரம் வந்ததற்கு பிறகு உணவு உண்பதாக ஆகிவிடும். அதனால் அந்த நேரத்தில் என்ன செய்யக்கூடாது, சாப்பிடக்கூடாது. சொல்லப்போனால் நாம் அதான் சொல்வதற்கு முன்னாடியே நமக்கு நேரம் தெரியும், கரெக்டாக என்ன செய்வாங்க, அஞ்சு மணிக்கு அதான் சொல்லப்படுகிறது அல்லது அஞ்சு பத்துக்கு அதான் சொல்லப்படுகிறது என்று நமக்கு நேரம் திட்டவட்டமாக தெரியும். அப்போ அதனால் என்ன செய்யணும், அந்த அதான் சொல்வதற்கு முந்தைய நேரத்திலேயே நாம் என்ன செஞ்சிடணும், அந்த உணவு சஹருடைய உணவை உண்பதையும் நீர் அருந்துவதையும் நாம் முடித்துக்கொள்ள வேண்டும். சஹருடைய அதான் சொல்லுகிற போதும் சொல்லி முடிக்கிற வரைக்கும் சாப்பிடலாம் என்பது ஒரு தவறான நடைமுறை. அந்த அர்த்தத்தில் புரிந்து கொள்வதற்கான காரணம் என்னன்னு சொன்னால், ரசூலுல்லாஹி அவர்கள் சொன்னாங்க, உங்களில் ஒருவருடைய கையிலே பாத்திரம் இருந்து கொண்டிருக்கிறது, உணவு பாத்திரம் இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன செய்றீங்க, அதானை செவியுறீர்கள். நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், ஃபலா யலஹா ஹத்தா தக்லி ஹாஜத்தஹு, ஒருவர் அவருடைய தேவையை நிறைவேற்றும் வரையில் அந்த பாத்திரத்தை கீழே வைக்க வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் ஒன்று இருக்கிறது. அந்த ஹதீஸை புரிந்து கொண்டுதான் மக்கள் என்ன செய்றாங்க, இந்த நடைமுறையை பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த ஹதீஸ் எதற்காக வேண்டி சொல்லப்பட்டது என்றால், சஹருடைய முதல் அதானுக்கு சொல்லப்பட்டது, இரண்டாவது அதானுக்குரியதல்ல என்பதை நாம் புரிந்து கொண்டு அந்த இரண்டாவது அதான் இன்றைக்கு நாம் சொல்லக்கூடியது அது ஒன்றுதான் இன்றைக்கு சொல்லுகிறோம். எனவே அந்த அதான் சொல்லுகிற போதே அதற்கு முன்னதாகவே நாம் என்ன செஞ்சிடணும், உண்பதையும் பருகுவதையும் நாம் முடித்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இது குறித்து மார்க்கம் சொல்லுகின்ற வழிகாட்டுதல். இதுதான் பெரும்பான்மை அறிஞர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, இது சம்பந்தமாக நமக்கு சட்டங்களை சொல்லுகிற போது தெளிவுபடுத்தியிருக்கின்ற விஷயம்.